எல்லா காட்சியும் அது வரும். அதைத்தான் ஐயா சொல்றாங்க. சத்திய ஞா- ச- சத்திய ஞான சபை தன்னுள் கண்டாரான். அந்த ஜோதியை தன் உள்ளே காணுதல் என்பது மனக்காட்சி, ஜீவக்காட்சி, ஆன்ம காட்சியாக முதிர வேண்டும். சில நிகழ்ச்சிகள்லாம் மனக்காட்சியிலேயே நின்று போயிடும். மனக்காட்சிய மெய்க்காட்சின்னு நம்ம முழுவ நம்பிடக்கூடாது. அந்த மனக்காட்சியை மீண்டும் மீண்டும் அணுகி அணுகி அதை மேலேற்ற வேண்டும். அதுதான் ஏற்றுறது ஏற்றுறது. ஆகையினால இது ஒரே ஒரு நாள் இல்லையா, ஒரே ஒரு மாதத்திலேயோ நடக்கிற நடப்பது இல்லை. பலகாலம் அதை நினைந்து ஏற்றி உண்மையை அறிந்து உண்மையை அறிந்து அந்த ஜோதிங்கிறது ஜோதி தான் கடவுள். ஜோதி பாவனையில் இறைவன் இருக்கிறான். அந்த பாவனை எதாக பாவனையில் ஆராதனை செய்யுங்கள். அந்த பாவனையிலே நீ எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதை அறிந்து அறிந்து ஏற்றினால் நம் ஆன்ம பீடத்திலே அந்த ஒளி நிற்கும். அந்த ஆன்ம பீடத்திலே ஒளி நிற்கும் பொழுது பேரறிவு துலங்கும் என்பதுதான் ஐயாவினுடைய வாக்கு. நாம எல்லாருமே முயற்சிப்போம். நானும் முயற்சிக்கிறேன், நீங்களும் முயற்சிங்க. இப்படி எல்லாம் முயற்சிக்கலாம் என்று எனக்கு தோன்றியதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளவு. நன்றி. மேற்கொண்டு சிந்திக்க வேண்டுகிறேன். வணக்கம்.
அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திரு வள்ளலார் தாசன் மன்னார்குடியிலிருந்து ஐயா அவர்கள் நமக்கு வள்ளல் பெருமானார் அருளிய சுத்த சன்மார்க்க பதிவுகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு இருக்கும் சந்தேகங்களை நீங்கள் பதிவிடலாம். ஐயா அவர்கள் நமக்கு விளக்கம் தருவதற்கு தயாராக உள்ளார்கள். நாம் இதனை பயன்படுத்தி ஆன்மலாபம் வெகு விரைவில் அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம். அன்பு உள்ளங்களே, please kindly like, share, subscribe our channel dear all. அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அரட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.